ஓலைச்சுவடி அதனுடைய எழுத்து முறை வேற, நம்ம இப்ப பயன்படுத்தக்கூடிய இந்த சொரியான் வந்து தமிழை கெடுத்து போட்டான். அதனால அந்த ஓலைச்சுவடியில இருக்கிற தமிழை என்னால படிக்க முடியல. இருந்தாலும் நான் கூட்டி கழிச்சு கெஸ் பண்ணி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். அது இது சம்பந்தமான புத்தகம், அதுல என்னென்ன மாதிரி விஷயங்கள் சொல்லியிருக்கு லேசா ஓரளவு படிச்சேன். ஒரு ஜோதிட புத்தகம் இருந்தது, அதை நான் எழுதினேன். இன்னைக்குள்ள தமிழ்ல எடுத்து எழுதினேன். என்னுடைய +2 சுவாலஜி நோட்ல பெருசு தானே படம் வரைவோம், அந்த அதுக்கும் மேல இது எழுதிச்சு. ஏன்னா அந்த காலத்துல நோட்டெல்லாம் வாங்க முடியாது. இந்த காலத்து பிள்ளைகளை மாதிரி அந்த காலத்து பிள்ளைகள் கிடையாது. ஒரு நோட்டு வாங்கி கொடுத்தா அதை ஒரு வருஷம் முழுக்க வச்சிருக்கணும். எக்ஸ்ட்ரா நோட்டெல்லாம் வாங்கி கேட்டா வாங்கி கிடைக்காது. தொலைச்சா தொலைஞ்சதுதான். அதனால இன்னும் என்ன பண்ணுவோம், இந்த வருஷம் வாங்கின நோட்ல மிச்சம் மிச்சம் பக்கம் வரும். அந்த பக்கத்தை எல்லாம் கிழிச்சு எடுத்து அதையெல்லாம் கெட்டி தச்சு ஒரு புது நோட்டாக்கி அடுத்த வருஷத்துக்கு பயன்படுத்துறது மாதிரி எல்லாம் கூட இருக்கும். ஏன்னா வாத்தியார் 5 நோட்டு வாங்க சொன்னா நம்ம 2 நோட்டு தான் வீட்டுல வாங்கி தருவாங்க. அதனால அந்த காலத்துல எழுதுறதுக்கு இப்படி ஏற்கனவே எழுதுற நோட்டையே பயன்படுத்தியிருந்தேன். அந்த ஜோதிடம் புக்கை எடுத்து எடுத்து எழுதியிருந்தேன். குதிரை பசு கால்நடை விஷயத்துல பண்ணல. இன்னும் ஒண்ணு மலையாளத்துல எழுதியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அது நமக்கு அப்போ மலையாளம் கண்டுபிடிக்க தெரியும், படிக்க தெரியாது. எது சொல்ல வந்தேன், இந்த விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா யானை ஆனாலும் சரி, குதிரையும் சரி, பசு ஆனாலும் சரி, காளாச்சந்தைன்னு எல்லாம் இருக்குது இந்து காலேஜ் பக்கத்துல. இந்த மாதிரி இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா கில்லாடிகளா இருந்திருக்காங்க. ஒரு மாட்டை பார்த்த உடனே அதுக்கு அங்க லட்சணத்தை வச்சுட்டு அதுக்கு எத்தனை வயசு இருக்கலாம், பல்ல பிடிச்சு பார்ப்பாங்க, இந்த மாதிரி எல்லாம் உண்டு. அதுல முதுகுல சுழி இருக்கா, என்ன நிறம் இருக்கு, இந்த மாதிரி சில அடையாளங்கள் வச்சிருப்பாங்க. அதை வச்சு அந்த மாட்டினுடைய ஹிஸ்டரி சொல்லிடுவாங்க. அது நோய் உள்ளதா இல்லையா, ஆரோக்கியமானதா இல்லையா, எவ்வளவு நாள் வாழும், எவ்வளவு நாள் வாழ்ந்திருக்கு, இந்த மாதிரி எல்லாம் சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி குதிரையை தேர்ந்தெடுக்கிறதுலயும் இந்த மாதிரி ஒரு கலை அந்த காலத்துல இருந்திருக்கு.